இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் முதல்வர்களுடைய செயல்களை எல்லாம் நம்முடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் எல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ் இலக்கியங்களில் ஐம்பெரும் காப்பியத்தில் இரட்டை காப்பியமான மணிமேகலையுடைய நாயகியாக மணிமேகலை இருப்பார்கள். வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும், அவர்களுடைய கரங்களிலே ஒரு அட்சய பாத்திரம் இருக்கும். ஆனால் அந்த காப்பியத்தை இயற்றிய புலவர் சீத்தலை சாத்தனார் அவர்கள் அட்சய பாத்திரத்துக்காக ஒரு கதாபாத்திரத்தை படைத்திருப்பார்கள். அந்த கதாபாத்திரத்தின் பெயர் ஆபுத்திரன் என்பது. அந்த ஆபுத்திரன் பாத்திரம் என்னவென்று சொன்னால், அவர் ஒரு கோவில் வாசல்லிருந்து பிச்சை எடுத்துட்டு இருப்பார். அன்னைக்கு பிச்சை எதுனா கிடைக்கலன்னு சொன்னா அந்த ஊர் ஊரா போயிட்டு பிச்சை எடுத்துன்னு வந்து அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த கோவில் வாசல்ல வயசானவங்க, உடல் ஊனமுற்றவர்கள்லாம் யாரெல்லாம் பிச்சை எடுக்கிறவங்க சாப்பிடாம இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இவர் சாப்பிடவே போவார். சில நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இவர் சாப்பிடாம கூட இருப்பார். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து வருட கணக்கில் இவர் போய் பிச்சை எடுத்துன்னு வந்து உடல் ஊனமுற்றவர்கள், வயசானவங்க, வீடு வீடா போய் யாசகம் பெற முடியாதவர்கள்லாம் அவங்களுடைய பசிப்பினியை போக்கிட்டு நிறைய நாள் இவர் பட்டினியாவே படுத்துட்டு இருப்பார். இதை பார்த்த சீத்தலை சாத்தனார் அவர்கள் சொல்றாங்க, அந்த கோவிலோட தெய்வத்தின் பேர் சிந்தாதேவி தெய்வம் என்கிற தெய்வம் ஆபுத்திரன் முன்னாடி தோன்றி, இந்த மாதிரி ஒரு மனிதர் நான் பார்த்ததே இல்லை, நீ பட்னியா இருந்து கூட மற்றவங்க எல்லாம் பசி ஆத்துற, அதனால உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கேட்கும்போது ஆபுத்திரன் அந்த கடவுளிடத்தில் வேண்டுகிறார், என்னுடைய பார்வையில் படுகின்ற மக்கள் யாருமே பசியோட ஒரு நாள் கூட தூங்கக்கூடாது, அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்பொழுது அந்த தெய்வம் ஆபுத்திரன் கையிலே ஒப்படைத்தது தான் அட்சய பாத்திரம். காலம் அட்சய பாத்திரத்தை ஆபுத்திரன் கையிலே ஒப்படைத்தது. அவருடைய இறுதி காலம் வரை மக்களுக்கு பசி இல்லாமல் அட்சய பாத்திரத்தின் மூலமாக உணவு கொடுத்து கொண்டிருந்தார். அவர் இறக்கும் தருவாயில் அந்த அட்சய பாத்திரத்தை தமிழகத்தின் ஒரு பகுதியாக அன்றைக்கு இருந்த மணிப்பள்ள தீவினுடைய ஒரு நதியிலே அட்சய பாத்திரத்தை விட்டு, என்னை போலவே தியாக சிந்தனையோடும் இரக்க குணமும் கொண்ட யாராவது ஒரு மனிதர்கள் இந்த பாத்திரம் கிடைத்து எல்லாருடைய பசிப்பினியும் போக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த பாத்திரத்தை விடுகிறார். அடுத்த தலைமுறையில் அந்த பாத்திரம் தான் அந்த காப்பியத்தின் நாயகி மணிமேகலை இடத்திலே கிடைக்கிறது. ஏன் இதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட பசிப்பினியை போக்கின்ற இந்த செய்தி ஆப்புத்திரன் மூலமாக தொடங்கப்பட்டது. 200 ஆண்டுகளுக்கு முன்பாக கொடிய பசி பட்டினி வரும்போது நம்ம வடலூர் ராமலிங்க வள்ளலார் மூலமாக மக்களுடைய பசி பிணியை போக்கினார்கள். தொடர்ந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய நீதி கட்சி சென்னை மாகாணத்தை ஆண்ட போது சென்னையில் இருந்த எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் 1913, 14, 15ஆம் ஆண்டுகள், அதான் இன்னிலிருந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி மாணவர்களுக்கு மதிய உணவை வழங்கி கல்வியிலே தமிழகம் சிறப்புற வேண்டும் என்று அன்றைக்கு நீதி கட்சியினுடைய தலைவர்களாக இருந்த sir P T. Thyagarayar, T M. Nair போன்றவர்கள்லாம் அன்றைக்கு மதிய உணவை போட்டார்கள். அதைத் தொடர்ந்து தமிழகத்திலே நிறைய பள்ளிகள் தொடங்கப்பட வேண்டும், பெண்கள் கல்வியிலே பொருளாதாரத்திலே வளர வேண்டும் என்று நினைத்த தந்தை பெரியார் அவர்கள் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது பசங்கள்லாம் அன்னைக்கு போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லாம எல்லாருமே போய் படிக்கிறதுக்கு தூரமா இருக்கு, அதனால ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ள ஒரு ஆரம்ப பள்ளியும் 5 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ள ஒரு நடுநிலை பள்ளியை துவக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரிடத்திலே கோரிக்கை வைத்தார். அதன் அடிப்படையில் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகம் முழுவதும் எல்லா இடத்திலையும் பள்ளிகளை திறந்தார். ஆனா எல்லா இடத்துலையும் ஸ்கூல்ல திறந்துட்டாங்க. ஆனா நிறைய பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வரல. ஏன் என்று பார்த்தால் எல்லாருக்கும் உணவுக்கு கஷ்டம். சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எல்லாரும் வேலைக்கு போயிடுறாங்க, பெரியவங்க வேலைக்கு போயிடுறாங்க, பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. அதனால்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகம் முழுவதும் எல்லா ஸ்கூல்லையும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு அந்த மதிய உணவு திட்டத்தை பெயரை மாற்றி சத்துணவு திட்டமாக பெயரை மட்டும் மாற்றி அறிவித்தவர் எம்ஜிஆர். ஆனால் உண்மையான சத்துணவாக மதிய உணவிலே 2 முட்டையும் 2 வாழைப்பழத்தையும் சத்து மாவையும் அளித்தவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனால் இன்றைக்கு வரை திராவிட மாடல் அரசிலே அந்த மதிய உணவு திட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் நான் வரலாற்றோடு இணைத்து சொல்கிறேன் என்று சொன்னால் 2000 வருஷமா எல்லாரும் சாப்பாடு போட்டாங்க, ஒரு வேளை தான் சாப்பாடு போட்டாங்க. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இரண்டாவது வேளை உணவையும் உலகத்திற்கு தொடங்கி இருக்கிறார் என்று சொன்னால், அதுவும் யாருக்கு? 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு. யார் எந்த வேலை செஞ்சாலும், ஒரு கவுன்சிலர் ஒரு வேலை செஞ்சா கூட இந்த தெருவில் ரோடு போட்டா நமக்கு நாளைக்கு ஓட்டு போடுவாங்களான்னு என்று எண்ணுகின்ற அந்த காலத்துல 10 வயசு பசங்க நாளைக்கு ஓட்டு போட போறாங்களா என்று எண்ணாமல் தமிழகத்தினுடைய அடுத்த தலைமுறை உடல் வலிமையோடு இருக்க வேண்டும், மன வலிமையோடு இருக்க வேண்டும், அப்போதுதான் கல்வியிலே அவர்கள் கவனம் செலுத்துவார்கள் என்று எண்ணி அடுத்த தலைமுறைக்கும் சேர்ந்து பாடுபடுகின்ற ஒரு அரசாக திராவிட மாடல் அரசு, அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து பாடுகின்ற ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி இருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் திராவிட மாடல். இதை குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் 3 பேரும் இல்லாத ஒரு வெற்றிடத்தை நிரப்புகின்ற ஒரு தலைவராக நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த சாப்பாடு போற விஷயத்துக்காக ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னு சொன்னா, இந்த ஒரு திட்டத்தை இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈகா பேசும்போது சொன்னார், நம்முடைய இந்த திட்டத்தை அனைத்து மாநிலங்களும் பின்பற்றுகின்றன. அனைத்து மாநிலங்களும் மட்டுமல்ல அன்பு தோழர்களே, தெற்காசிய நாடுகளான இந்தோனேஷியா, மாலத்தீவுகள் போன்ற நாடுகளும், ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய ஒரு 6 நாடுகளும், ஐரோப்பிய கண்டத்தினுடைய 5 நாடுகளும் இதுவரை நம்முடைய முதல்வர் அவர்களுடைய திட்டத்தை 16 நாடுகள் பின்பற்றுவது என்பதே இந்த திட்டத்துக்கான வெற்றி என்பதை உங்களிடத்திலே பணிவோடு பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எல்லாருக்கும் படிக்கிற பசங்க, வேலை தர்ற பசங்க எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும். என்ன இருக்கணும்? அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்ட்டு. அமெரிக்கா, கனடா இந்த 2 நாட்டுக்கும் போகணும், வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட கனவு தேசமான கனடால கூட நம்முடைய திட்டத்தை அந்த கனடா தேசத்தினுடைய பிரதமர், இப்ப இருக்க பிரதமர் இதுக்கு முன்னாடி இந்த ஜஸ்டின் ட்ரூ அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், தமிழக இந்தியாவினுடைய தென்கோடியில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற இந்த மாநிலத்துடைய ஒரு திட்டம் கனடா வரை சென்று சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இது அனைவருக்குமான திட்டம், எதிர்காலத்தினுடைய வளமான ஒரு வாழ்வை உருவாக்குகின்ற திட்டம். எனவேதான் இந்த திட்டத்தை உங்களிடத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அதே போலவே குறிப்பிட்டு சொல்ல என்று சொன்னால், அன்பு சகோதரர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் சொன்னாங்க, இனிமே வரவங்களும் பேச போறாங்க. நம்ம ஆட்சியுடைய திட்டம் கிட்டத்தட்ட 400 திட்டத்துக்கு மேல பண்ணிட்டாங்க, செயல்படுத்திட்டாங்க, செயல்முறையில் இருக்கு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எல்லாருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், எவ்வளோ திட்டங்களை நம்முடைய முதல்வர் அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய தலைவராக நாம் எல்லாம் போற்றி வணங்குகின்ற தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய காலத்திலே செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அனைத்து சாதியினரும் அச்சராகிறதுக்கு அந்த திட்டத்தை அவரால் செயல் வடிவம் மட்டும்தான் கொடுக்க முடிந்தது. அதற்கடுத்து 2 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களாலும் அந்த சட்டத்தை கொண்டு வர முடியவில்லை. ஆனால் கலைஞர் அவர்கள் அதற்கான ஒரு சட்ட முன்னோடியை கொண்டு வந்தார். ஆனால் திராவிட மாடல் முதல்வருடைய நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தான் அதை சட்டமாக இயற்றி அனைத்து சாதியினரும் அச்சராகலாம், யார் வேணா கோயில் உள்ள போலாம், யார் வேணா மந்திரம் ஓதலாம் என்று சட்டத்தை போட்டது மட்டும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருக்கிற தாம்பரத்தில் இருக்கிற மாடம்பாக்கத்தில் தேனுபுரீஸ்வரர் கோவில்ல பெண் ஓதுவாரை நியமித்த ஒரே ஆட்சி இந்தியாவிலே பெண்களை கருவறை உள் செல்லலாம் என்று உத்தரவு போட்டு அனைத்து சாதியினரும் நீங்க போய் கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்த நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். போன மாசம் ஃபுல்லா சட்டமன்றம் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். ஆனா நிறைய திட்டங்களை போட்டாங்க, எல்லாரும் பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, டிவியில பார்த்திருப்பீங்க. நேரம் இல்லாதனால நான் எல்லாத்துக்கும் உள்ள போல ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். நீண்ட காலமாக எந்த மாநிலத்திலும் நிறைவேற்ற முடியாத, நிறைவேற்ற முயலாத ஒரு திட்டமாக ஒடுக்கப்பட்டவர்கள்லாம் அவருடைய நெஞ்சிலே தைத்த ஒரு முள்ளாக அவர்கள் வசிக்கின்ற பகுதி காலனி பகுதி என்று இருந்த அறிவிப்பை இனிமேல் காலனி என்ற சொல்லி தமிழகத்திலே பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு உத்தரவை போட்ட மகத்தான தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள். அதே போலவே நம்மளுடைய அன்பு சகோதரிகள் நம்ம அக்கா மகாலட்சுமி இருக்காங்க, அன்பு சகோதரி சரண்யா மதுரை வீரன்ல மாநகராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்காங்க. ஆனா ஒரு தேர்தலில் போட்டி போடணும்னு சொன்னா அதுக்காக எவ்வளவு உழைக்கணும், எவ்வளவு செலவு பண்ணணுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளி என்று நாமெல்லாம் சொல்றோம் பாருங்க, அவங்களோட பிரதிநிதித்துவம் மாநகராட்சி மன்றத்திலே, நகராட்சியிலே, பேரூராட்சியிலே இருக்க வேண்டும் என்று எண்ணிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தலே இல்லாம எல்லா உள்ளாட்சி மன்றத்திலையும், தமிழகத்தில் உள்ள எல்லா உள்ளாட்சி மன்றத்திலையும் உடல் ஊனமுற்றல் என்று சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒவ்வொரு பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அனைவருக்குமான அரசு, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பாடுபடுகின்ற ஒரு அரசாக நம்முடைய அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. நம்ம அன்பு சகோதரிகளாம் வந்திருக்கீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கிறேன். நம்ம தலைவர் தமிழக முதல்வர், அம்மா நீங்க எல்லாம் வந்து பஸ்ல ஃப்ரீயா போங்கம்மான்னு சொல்லிட்டாரு. அஸ்தினாபுரத்துல இருந்து தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, கூடுவாஞ்சேரி எங்க போனாலும் நீங்க எல்லாம் ஃப்ரீயா போறீங்க. இது நம்ம மாநில அரசோட பஸ், நீங்க எல்லாம் போறீங்க. ஆனா மத்திய அரசு ட்ரெயின் விட்டுருக்குல்ல, மாநில அரசு நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம்ல, மத்திய அரசு உங்களை யாராவது நீங்க ட்ரெயின்ல ஃப்ரீயா போங்கம்மான்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? மோடியும் 3வது வாட்டி பிரதமர் ஆயிட்டாரு. அம்மா நீங்க எல்லாம் யாராவது ட்ரெயின்ல ஃப்ரீயா போயின்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? சரி, உங்களை விட்டுருங்க. வயசானவங்க ஒரு 60 வயசுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்காவது, இல்ல ஒரு 70 வயசுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்காவது இது வரைக்கும் ட்ரெயின்ல ஏதாவது ஒரு கன்செஷன் இருக்கா? மத்திய அரசோட ஏதாவது ஒரு திட்டம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்றதை நினைச்சு பாருங்க. ஆனால் தமிழக அரசோட கிட்டத்தட்ட எந்த வீட்டுக்காக இருந்தாலும் 4-5 திட்டத்தை நாம் எல்லாம் அனுபவித்துக் கொண்டே இருப்போம். அதனால்தான் தைரியமாக நெஞ்சை நிமித்தி நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்திலே 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்து காட்டுவோம் என்று சூளுரைத்திருக்கிறார். அதே போலவே கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர்ல தீவிரவாதிகள் ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. 2 நாள் 3 நாள் கழிச்சு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டார். நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற சிந்து நதிநீர் பிரச்சனையை நான் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நான் ரத்து பண்றேன். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை போட்டது அன்றைக்கு பிரதமராக இருந்த மரியாதைக்குரிய நேரு அவர்கள். நேரு அவர்கள் போட்ட ஒப்பந்தத்தை நான் இப்ப ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி சொன்னார். நல்லது செய்யுங்க. ஆனால் பிரதமர் மோடிக்கு பிறகு, மன்னிக்கிறேன், பிரதமர் நேருக்கு அப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி, அதுக்கு பிறகு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது 50 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தை ஒட்டியிருந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். ஆனால் இந்த 50 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 700க்கு மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுடப்பட்டும் தாக்குதலுக்கு உள்ளாகியும் படகெல்லாம் சேதப்படுத்தப்பட்டும் எவ்வளோ எழுந்திருக்கிறோம். ஆனால் எப்படி நேரு அவர்கள் மூலம் போடப்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை பிரதமர் மோடி அவர்களால் ரத்து செய்ய முடியுமோ அதை போலவே கச்சத்தீவு ஒப்பந்தத்தையும் ரத்து செய்ய முடியுமா முடியாதா சொல்லுங்க. ஆனால் தமிழகத்தினுடைய கச்சத்தீவை அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே மத்திய அரசு பயன்படுத்துகின்றது. ஒரு குற்றச்சாட்டுக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை என்னுடைய கடுமையான குற்றச்சாட்டாக நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். என்றைக்குமே தமிழகத்தினுடைய முதல்வர் நம்முடைய அன்பு தளபதி அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழர்களுடைய பண்பாடு, தமிழுடைய கலாச்சாரம், மாநில சுயாட்சி, அதற்காக எந்த எல்லை வரை சென்று போராடுவதற்கு தயாராக இருக்கிறார். அது உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தீர்ப்பு வாங்குவதாக இருந்தாலும் சரி, மத்திய அரசை எதிர்த்து போராடுவதில் இருந்தாலும் சரி, இந்தியாவிலே தமிழகம்தான் முதல் மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்து, வருகின்ற 2026 தேர்தலிலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம், ஒன்று கூடி உழைப்போம், 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று காட்டுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.